Injection 5 vials, heparin 10, heparin 10, Isoptin 20, Gelusil 10. கொஞ்சம் இமீடியட்டா அனுப்பி வைக்கீங்களா ப்ளீஸ்?
ராதி, என்னாச்சு?
அப்பாக்கு ஹார்ட் அட்டாக்கா?
பிளட் பிரஷர் ஜாஸ்தியா இருக்கு, மைல்டு ஹார்ட் அட்டாக் மாதிரி இருக்கு. Symptomatic and safety measurement treatment கொடுத்துருக்கேன். பிரிஸ்கிரைப்டு மெடிசன்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. நாளைக்கு வந்து செக் பண்ணிட்டு மேல ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ணலாம். இப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண அவசியம் இல்லை. அப்படி ஏதாவது அவசரம் இருந்ததுன்னா நீங்க ஃபோன் பண்ணுங்க. ஓகே? இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
எனக்கு கல்யாணம் ஆனதுல இருந்து எனக்குன்னு எதையும் யார்கிட்டையும் கேட்டதில்லை. இப்ப முதல் தடவையா உன்கிட்ட கேட்க போறேன். தருவியா? எனக்கு தாலி பிச்சை கொடுப்பியா? உங்க அப்பா இந்த கல்யாணத்துல உயிரே வச்சிருக்காரு. நீ இதுக்கு சம்மதிக்கலன்னா அவர் இடிஞ்சே போயிடுவார். உன்னை கையெடுத்து கேக்குறேன்.
என்னடா இவ்வளவு சீக்கிரமா எழுந்துட்ட?
நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன்பா.
நிஜமாவா சொல்ற? என்ன பார்த்து சொல்லு. இங்க வா. ஏன் திடீர்னு மனசை மாத்திக்கிட்ட? எனக்காகவா?
எங்க அப்பா எது செஞ்சாலும் என் நலத்துக்கு தானே எனக்கு தெரியும்.
இங்க என்னடி பண்ற? உள்ள உனக்காக மாப்பிள்ளை காத்துட்டு இருக்காரு. என்னடி இது கண்ணுல தண்ணி? யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
எனக்கு இது வேண்டாமா, ப்ளீஸ்.
என்னடி சொல்ற?
எனக்கு இது பிடிக்கல.
உளறாத.
அவர் எனக்கு முன்ன பின்ன கூட தெரியாது. எப்படிமா?
வாய் மூடுறி. அவர் ஒண்ணு முன்ன பின்ன தெரியாதவர் இல்ல, உன்னை தொட்டு தாலி கட்டினவரு.
தாலி கட்டிட்டா மட்டும் எல்லாம் சரியா போயிடுமா? 2 நாள் முன்னாடி என்ன இப்படி அவர்கிட்ட அனுப்பிச்சிருப்பியா?
ஐயோ, பைத்திய மாதிரி உளறாத. கண் தொடச்சிட்டு உள்ள விழுந்து வா. வா.
அம்மா வேண்டாமா, ப்ளீஸ்.
திவ்யா, திவ்யா சொல்றத கேளுமா, எழுந்து வா.
அம்மா ப்ளீஸ் வேண்டாம், ப்ளீஸ்.
திவ்யா.
அத்தை, நீங்க உள்ள போங்க, நான் கூட்டிட்டு வரேன்.
இங்க வா. என்னாச்சு?
என்னமாச்சு?
எனக்கு தூங்கணும்.
இவ்வளவுதானே? இதுக்கே அழற? இதை நீ என்கிட்ட சொல்லிருக்க வேண்டியதானே?
அதான் இப்ப சொல்றேனே.
இப்ப நீ தூங்கணும், அவ்வளவுதானே? தூங்கு.
सीके भैया आ गए। शादी मुबारक तुमको, शादी मुबारक।
அரே பாய்,
हाँ बेटी, बेटी बैग दे दीजिए मुझे।
இவர் சந்தீப் சிங், நம்ம வீட்டு பக்கத்துல மெக்கானிக் ஷெட் வச்சிருக்காரு.
हाँ
ரொம்ப நல்லவர்.
मैं तो सारा दिल्ली जानता हूँ, सब लोग मुझे जानते हैं। मुझे दिल्ली में कोई फिक्र, आपको कोई फिक्र करने की जरूरत नहीं है। सीके तो मेरा खास दोस्त है।
நீ சொல்றது ஒரு மணி எனக்கு புரியல.
हाँ हाँ, सारा सारा है, दिल्ली की बात कर रहा हूँ।
எங்க அம்மா இருந்திருந்தா ஆரத்தி எடுத்து குங்குமம் வச்சு உள்ள கூட்டிட்டு போயிருப்பாங்க. Welcome. இந்த வீட்டுல சமயக்காரன், தோட்டக்காரன், வேலைக்காரன் எல்லாமே நான் தான். இது வரைக்கும் இங்க இருந்த ஒரு பெரிய குறை ஒரு எஜமானி அம்மா இல்லைங்கிறது தான். இன்னையோட அந்த குறை நீங்கிடுச்சு. வா, இங்கதான் நான் கையை சுட்டுக்கிட்டு காலை சுட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா சமையல் கத்துக்கிட்டேன். மளிகை சாமான்லாம் இதுல இருக்கு. பத்தலைன்னா தெருமுனையிலே கடை இருக்கு. இது வீட்டு சாவி, வச்சுக்க. இனிமே இது உன் இலாக்கா.
கல்யாணத்துக்கு முன்னால எனக்கு ரெண்டு காதல் உண்டு. ஒன்னு புக்ஸ், இன்னொன்னு இசை. இது இனிமே உன்னோட ரூம். பிடிச்சிருக்க? இதெல்லாம் செங்கலாலையும் சிமெண்டாலையும் கட்டப்பட்ட ஒரு இடம், அவ்வளவுதான். இதை ஒரு வீடா மாத்துறது உன் கையில தான் இருக்கு.
எனக்கு செங்கலும் சிமெண்டும் போதும்.